என் மகனை காப்பாற்றுங்கள், மோடி சொன்ன ஒரே பதில். டெல்லியில் இருந்து ஏமாற்றத்துடன் திரும்பிய முதல்வர். சமீபத்தில் முதல்வர் MK. STALIN டெல்லி பயணம் தமிழக அரசியலில் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வந்தது. காரணம், கடந்த 3 வருடங்களாக நிதி ஆயோக் நிகழ்வை புறக்கணித்து டெல்லி செல்லாத முதல்வர் MK. STALIN தற்பொழுது டாஸ்மாக் தொடர்பான அமலாக்கத்துறை சோதனை துணை முதலமைச்சர் உதயநிதியை நோக்கி வரும் இந்த சூழலில் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் டெல்லி பயணம் தன்னுடைய மகனை காப்பாற்ற பிரதமர் மோடியிடம் சமரசம் செய்யும் முயற்சியில் ஈடுபடத்தான் சென்றிருக்கிறார் என்று பரவலாக பேசப்பட்டது. மேலும் பிரதமர் மோடியை ஒரு நிமிடம் தனியாக சந்தித்து விட்டால் கூட டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக பேசிவிடலாம் என்கிற திட்டத்தில்தான் டெல்லியில் முதல்வர் MK. STALIN இருந்ததாக டெல்லியில் உள்ள பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாநில முதல்வர்களையும் சுமார் 4 முதல் 10 நிமிடங்கள் வரை பிரதமர் மோடி தனியாக சந்தித்து பேசினார். அப்போது தன்னுடைய மகனை காப்பாற்றுவது குறித்து பிரதமர் மோடியிடம் MK. STALIN பேசியதாக டெல்லியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பான விசாரணை உதயநிதியை நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் டெல்லி பயணத்திற்கு பின்பு உதயநிதிக்கான நெருக்கடி குறைந்துவிட்டதா என்கிற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து டெல்லி வட்டாரங்களில் விசாரித்ததில் எந்த விதத்திலும் அமலாக்கத்துறை உதயநிதியை நோக்கி செல்வதில் தாமதப்படுத்தாது என்றும் தற்போதுதான் மேலும் உதயநிதியை நோக்கி செல்வதில் தீவிரம் காட்டி வருகிறது அமலாக்கத்துறை என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் பலரும் அடிப்படையில் அண்ணா காலத்தில் இருந்து போஸ்டர் ஒட்டி படிப்படியாக முன்னேறி இந்த கட்சியை வளர்த்து அரும்பாடுபட்டு கொண்டு வந்தோம். ஆனால் கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு இவர்களால் இன்று திமுகவுக்கே மிகப்பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டுவிட்டது என்றும் அவர்களுக்கு நெருக்கமான பத்திரிகையாளர்களிடம் புலம்பி தவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் ஒட்டுமொத்த நிர்வாகத்தின் மீது விசாரணை நடத்துவதற்குத்தான் இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிறது. ஆனால் தனிநபர் மீது விசாரணை நடத்த எந்த தடையும் உச்சநீதிமன்றம் விதிக்கவில்லை என்று கூறப்படும் நிலையில் தலைமறைவாக இருக்கும் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் ஆகியோரை அமலாக்கத்துறை விசாரிப்பதில் எந்தவித தடையும் இல்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் டாஸ்மாக் மேலாண் அதிகாரி விசாகனிடம் நடத்திய விசாரணையில் சேகரித்துள்ள தகவலின் அடிப்படையில் அடுத்த ஒரு மாதத்தில் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் உதயநிதி ஸ்டாலின் வருவார் என்று தெரிவிக்கிறது டெல்லி வட்டாரங்கள். அதே நேரத்தில் முதல்வர் MK. STALIN டெல்லி பயணத்திற்கு பின்பு நான் வெள்ளை கொடியும் காட்டவில்லை, காவி கொடியும் காட்டவில்லை என்று தெரிவித்திருந்தாலும் உண்மையில் அவர் தன்னுடைய மகனை காப்பாற்ற மோடியிடம் எடுத்த முயற்சி கை கொடுக்கவில்லை என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.